தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போக போறாராம். கடவுள் உங்களுக்கு முன்பாக போக போறாராம். கோணலானவைகளை கர்த்தர் செவ்வையாக்க போறாராம். எனக்கு அன்பான தேவஜனங்களே, என் வாழ்க்கையில எதுவுமே சரியில்லையே, என் பிள்ளைங்க சரியில்லையே ஆண்டவரே, என் பிள்ளைங்க கஞ்சா அடிக்குது, என் கணவர் குடிக்கிறாரு ஆண்டவரே, என் குடும்பத்தை நான் ரன் பண்ணவே முடியல, எங்க வாழ்க்கை எப்படி வாழுறோனே தெரிலன்னு சொல்லி இன்னைக்கு குழப்பத்தோடு நீங்க இருக்கலாம். உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு முன்பாக அவர் வர போறாராம். ஏசு கிறிஸ்து வந்து உங்க கோணலான வாழ்க்கையை செவ்வையா மாத்துவார். உங்க மகனுக்கு ஏற்ற துணையை தருவாரு, உங்க மகளுக்கு ஏற்ற துணையை தருவாரு. செவ்வையான வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வந்து உங்களை கொண்டு போய் விட போறாரு. அதனால பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வரும்போது கர்த்தர் அவருடைய வழியெல்லாம் கர்த்தர் கூட வந்து அவருடைய வாழ்க்கையை அவங்களுடைய காலங்களை கோணலாய் மாறாதபடி கர்த்தருக்கு சித்தமானவங்களை கானானை காண வச்சார்ல, ஆண்டவரை தூசிக்காதவங்களை கானானை காண வச்சார்ல. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எவ்வளவு உபத்திரவம், எவ்வளவு பிரச்சனையிலும் சரி, தேவனை தூசிக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைங்க. உங்க வாழ்க்கை இருக்க கோணலான காரியங்கள் எல்லாம் செவ்வையா மாறப்போகுது. உங்க வீட்டுல செவ்வையான காரியம் நடக்க போகுது, அதிசயமான காரியம் நடக்க போகுது. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில இருக்கிற கோணல், கணவர் வாழ்க்கையில இருக்கிற கோணல், உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு செவ்வையான வழியை கர்த்தர் வச்சுட்டாரு. அதனால பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.